Skypix நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த நாளுக்கான செய்தி என்னன்னு பாப்போமா? நம்மளோட sj surya தாங்க. மனுஷன் என்ன போடு போடுறாரு தெரியுமா? ஆக்டிங் ஒரு பக்கம் இருந்தாலும் டைரக்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப இருக்க காலகட்டத்திலே அவர் தாங்க நம்பர் ஒன்னா இருக்காரு. அவரு சினிமாக்கு வந்த புதுசுலயே பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் விஜய் வச்சு ஒரு படம் எடுத்தாரு, இன்னொரு பக்கம் அஜித்தை வச்சும் எடுத்தாரு. அப்பயே பாத்தீங்கன்னா அவர் எடுத்த ரெண்டு மூவியும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஒண்ணு வந்து குஷி படம், விஜயும் ஜோதிகாவும் வச்சு எடுத்தாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா வாலி. வாலில அஜித்தை டபுள் ரோல் வச்சு எடுத்திருப்பாரு. அதுல வந்து சிம்ரன் இருப்பாங்க, ஜோதிகாவும் இருப்பாங்க. இந்த படம் ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுங்க அந்த டைம்ல. அந்த அளவுக்கு மனுஷன் அந்த படத்தை அவ்வளவு சூப்பரா எடுத்திருப்பாரு. இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா குஷி படமும் சரி வாலி படமும் சரி ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருக்குங்க. குஷி படம் நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுனால அந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா ஹிந்திலயும் எடுத்தாரு, தெலுங்குலயும் எடுத்தாரு. அப்பவுமே அந்த படம் வந்து அவ்வளவு ஹிட் ஆச்சு. அந்த அளவுக்கு அந்த படம் அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. ரசிச்சு எடுத்திருப்பாரு அந்த படத்தை sj surya. அதுக்கப்புறம் அவரே டைரக்ஷன் பண்ணி ஹீரோவா நடிச்ச படம் பாத்தீங்கன்னா நியூ படம். நியூ படத்துல பாத்தீங்கன்னா இவரே ஹீரோவா நடிச்சிருப்பாரு. அதுல வந்து சிம்ரன் நடிச்சிருப்பாங்க, கூடவே வந்து தேவயானியும் நடிச்சிருப்பாங்க. அந்த படமும் அவ்வளவு நல்லா இருக்கும். அதுல வரைக்கும் சாங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. அதுக்கு அடுத்த அடுத்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அன்பே ஆரூரே, இப்படி நிறைய படங்கள் அவர் எடுத்து இயக்கி நடிச்சும் இருப்பாருங்க. இந்த காலகட்டத்துல ஒரு சின்ன சர்க்கிள் அவருக்கு நடந்தது. நியூ படம்னு பாத்தீங்கன்னா அடல் கண்டென்ட் பேஸ் பண்ணி இருக்குங்க. அதுல நிறைய காட்சிகள் வந்து சில வித்தியாசமா இருக்கும். இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி சென்சார் போர்டுக்கு அமைச்சிருக்காங்க. அதுல இருந்த சில காட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வல்கரா இருக்குன்னு சொல்லி சில சீன்கள்லாம் வந்துட்டு டெலீட் பண்ணிட்டாங்க. அதை வந்து நீங்க போட்டுதான் ஆகணும், எனக்கு இந்த படத்துல வந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம sj surya வந்து கொஞ்சம் கோவமாவே பேசியிருக்காரு. அந்த டைம்ல சென்சார் போர்டுல ஒரு சீனியர் ஆபீசர் இருந்தாங்க. அவங்க ஒரு லேடி ஆபீசர். அவங்க வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, இந்த படத்துல வந்து இந்த இந்த சீன்லாம் நான் வைக்க மாட்டேன்னு சொன்னோடனே மனுஷனுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துருச்சுங்க. உடனே தன்னோட கையில என்ன மொபைல் இருக்குன்னு, அது ஐபோனா இருக்கட்டும் ஆப்பிள் போனா இருக்கட்டும் எதுன்னு கூட யோசிக்காம டக்குன்னு வீசி எறிஞ்சிட்டாரு. இது ஒரு பெரிய விஸ்வரூபமா எடுத்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை அரெஸ்ட் கூட பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் எடுத்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னா லைனா தோல்வியிலே வந்துருச்சுங்க. வியாபாரி படமா இருக்கட்டும், கள்வனின் காதலியா இருக்கட்டும், இப்படி நிறைய படங்கள் பாத்தீங்கன்னா sj சூர்யாவுக்கு ஒரே தோல்வியாவே இருந்துச்சு. எல்லா படமே பிளாப் ஆனதுனால மனுஷன் ரொம்ப டிப்ரெஸ்குள்ள போயிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா அவரு யோகா, மெடிடேஷன், எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லி தன்னோட மைண்டை எவ்வளவு சேஞ்ச் பண்ணாரு. அப்ப கூட அவருக்கு இருக்க அந்த முன்கோபம் குறையவே இல்லை. ஒரு கட்டத்துல நடிகர் விஜய் கூட போய் நீங்க படத்துல டைரக்ட் கூட பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு படத்துல நடிக்கவாது செய்யுங்கன்னு சொல்லி கன்வின்ஸோட கேட்டிருக்காரு. அதுக்கு கூட sj surya வந்து நான் ஒத்துக்கவே இல்லையா. ஏன்னா அந்த அளவுக்கு மனுஷன் ரொம்ப டிப்ரெஸ்டா இருந்திருக்காரு. என்னடா இது, நம்ம எடுக்கிற படம் எல்லாம் இப்படியே எல்லாம் பிளாப் ஆயிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையில இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் I am come back அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய மூவிஸ் எல்லாம் நடிக்க ஆரம்பிச்சாரு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கேரக்டர் எடுத்து நடிச்சாரு நம்ம sj surya. அதுலயும் பர்டிகுலரா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா மெர்சல் படமா இருக்கட்டும், வாரிசு படமா இருக்கட்டும், மார்க் ஆண்டனியா இருக்கட்டும், அதோட மட்டும் இல்லாம இறைவி படத்துல பாத்தீங்கன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் வந்து பெண்ணுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ற மாதிரி இருக்குங்க. அதுல இருந்தா மனுஷன் திரும்பி சினிமாவில கம்பேக் கொடுத்தாருங்க. அந்த படம் ரொம்ப அவரை டாப்ல தூக்கி விட்டுருச்சு. எல்லா படங்களையும் வித்தியாசமான கேரக்டரை எடுத்து நடிக்க ஆரம்பிச்சாரு. ஒரு பக்கம் மார்க் ஆண்டனி படம் எடுத்துட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா அதுல வித்தியாசமான ஒரு நெகட்டிவ் ரோல்ல நடிச்சிருப்பாரு. அவரோட டான்ஸ் ஆகட்டும், டைலாக் டெலிவரி ஆகட்டும், எல்லாமே மாசா இருக்குங்க மார்க் ஆண்டனி படத்துல. அதுல என்னதான் விஷால் நடிச்சாலும் இவரோட பேர் தாங்க அந்த படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கும். இவரோட கேரக்டர் தான் இன்னைய வரைக்கும் ரசிகர்கள் மத்தியில இருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னா அவர் கையில ஏகப்பட்ட படம் புக் ஆயிட்டே இருக்குங்க. அதாவது Indian two, Raayan, game changer இப்படி நிறைய படங்கள் அவருக்கு வந்துகிட்டே இருக்குங்க. இப்பதான் மனுஷன் ஒரு தெளிவான முடிவுக்கு வந்திருக்காரு. தனக்கு என்ன வருமோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில காட்டணும்னு மனுஷன் செம்மையா நடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த sj surya விட இப்ப அப்கமிங்கா வந்துட்டு இருக்க sj suryaக்கு தான் நிறைய ஃபேன்ஸ் கிளப்பும் இருக்காங்க. வித்தியாசமான தோற்றத்துல வித்தியாசமான கதை களத்துல நம்ம sj suryaவை பார்க்கலாம்ங்க. இந்த நாளுக்கான இந்த நியூஸோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேற ஒரு நியூஸோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணுங்க. பாய்.